கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது என்று நமக்கு வேதத்தின் மகத்துவத்தை காண்பித்து கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொருவருக்கும் வேதாகமம் வேண்டும். இந்தியாவிற்கு சமய பணிகள் செய்த வந்த திருத்தொண்டர்களில் பலர் தமிழின் மீது தீராத பற்று கொண்டிருந்தனர். மொழிபெயர்ப்பு துறையிலும் இலக்கியத் துறையிலும் மாபெரும் மகத்தான பணிகள் அவர்கள் செய்துள்ளனர். தமிழை தலை நிமிரச் செய்த பெருமை கிறிஸ்தவ திருத்தொண்டர்களை சாரும். இதனை வரலாற்று சான்றுகள் நிரூபிக்கின்றன. ஆனால் இன்று உண்மை மறைக்கப்படுகின்றன. பீட்டர் பெர்சிவல் தமிழ் மீது கொண்ட பற்றுதலால் இங்கிலாந்து நாட்டிலிருந்து இந்தியாவை நோக்கி தன் பயணத்தை ஆரம்பித்தார். முதலில் 1826ஆம் ஆண்டு இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்திற்கு வந்த இவர் 3 ஆண்டுகளில் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டார். அந்நாட்களில் பிற நாட்டு சமய குழுவுக்கு இலங்கையே இந்தியாவின் நுழைவாயிலாக இருந்தது. அமெரிக்க மெத்தடிஸ்ட் சபையை சார்ந்த பீட்டர் பெர்சிவல் இலங்கை யாழ்ப்பாணத்து சபைகளின் தலைவராக பொறுப்பேற்றவர். 4 ஆண்டுகள் மட்டுமே இலங்கையில் பணியாற்றிய பெர்சிவல் 1829ஆம் ஆண்டு இந்தியாவில் உள்ள பெங்கால் பகுதிக்கு வந்தார். வங்காள மொழியையும் கற்று அறிந்து கொண்டார். மீண்டும் இலங்கை சென்ற இவர் இலங்கை வேதாகம சங்கத்தின் பொது மொழிபெயர்ப்பு குழுவின் தலைவராகவும் செயல்பட்டார். சென்னை மாநில கல்லூரியில் பேராசிரியராகிய பணியாற்றிய இவர் 1870ஆம் ஆண்டு அப்பொறுப்பிலிருந்து விலகி தமிழ் மொழிகளை தொகுப்பில் முழு நேரத்தையும் செலவிட்டார். 15,000த்திற்கும் மேற்பட்ட பழமொழிகளை இவர் சேகரித்தார். அயல் நாட்டை சேர்ந்த ஒருவர் தன்னுடைய வாழ்நாட்களில் பெரும் பகுதியை செலவு செய்து இந்த பழமொழிகளை உருவாக்கியிருப்பதாகவும், எல்லா அயல் நாட்டவரை போலவும் தாம் எண்ணாமல் செயல்முறைக்கு எது உதவும் என்று நினைத்து இத்தொகுப்பை செய்ததாலும் இது தனக்கு மிகவும் மகிழ்ச்சி தருவதாக உள்ளது என்று பீட்டர் பெர்சிவல் குறிப்பிட்டுள்ளார். இவர் மொழிபெயர்த்த வேதாகமம் யாழ்ப்பாண தமிழ் மொழியில் காணப்பட்டதாலும் அது இந்திய தமிழ் இலக்கண முறைக்கு இணையாகாததாலும் இன்று அவை நடைமுறையில் இல்லை. எனினும் இவர் செய்த சமய பணிகளும் சமுதாய பணிகளும் இந்திய திருநாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் பங்களித்தன.
அன்பரே, புதிய காரியங்களை செயல்படுத்தி மகிழ்வதில் உங்களின் முயற்சிதான் என்ன? தேவனுக்கென்று உங்களை அர்ப்பணிக்கவில்லை எனில் குழப்பத்திற்கு நீங்கள் உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்கள் என்று ஸ்டான்லி ஜோன்ஸ் தன் வார்த்தைகளில் கூறியுள்ளார். ஆண்டவரே, வேதாகமத்தின் ரகசியங்களை பிறருக்கு எடுத்து சொல்லும் நற்சாட்சியாக என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.